கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம நேற்று தினத்துல சாமுவேல் பத்து வரை படித்தோம். அந்த பத்து வரல என்ன அப்படின்னா, அம்மோன் புத்திரன் ராஜா ஆனூன் மரிச்சு போயிட்டான். ஆனூன் வந்து தாவீதோடு ஆஹ் சிநேகமா இருந்ததுனால அவன் மரிச்சு போனதுனால அவனுடைய மகனிடத்துல தாவீதுடைய ஊழியக்காரங்களை அனுப்பி நல்லா நல்லா விசாரிச்சுட்டு நான் உங்களுக்கு தயவு செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லி அனுப்பி விட்டுருந்தான். ஆனா அவனுடைய பிரபுக்கள் வந்து என்ன செஞ்சுறாங்க, இவன் வேவு பார்க்க வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட என்ன செஞ்சிட, அவ்வளோ பார்க்க தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட யுத்தத்துக்கு என்ன செய்றாங்க, பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தாவீது என்ன செய்றாரு, நன்மையை செய்யறதுக்கு வந்தாரு. அவங்க அப்பா நன்மை செஞ்சதுனால, அவங்க அப்பா அவருக்கு பிடித்ததுனால அவங்க அப்பா இறந்த துக்கம் விசாரிச்சு அவருடைய அவன் மித்தமாக அவருடைய மகனுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சாரு. ஆனா அவனுடைய மகனுடைய பிரபுக்கள்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, இவன் வந்து நான் உளவு பார்க்க வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை என்ன செஞ்சுட்டாங்க, தாவீதினுடைய ஊழியக்காரங்களோட ஒரு பக்கம் தாடியை சிரைச்சி அடிச்சு அவங்க வஸ்திரத்தையும் இருப்பிடம் மட்டும் வச்சுட்டு கத்து கட்டு கத்தரிச்சு போட்டாங்க. இதனால தாவீது என்ன செய்றான், அந்த அம்மோன் புத்திரோட ஆஹ் யுத்தத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டான். அவங்களும் யுத்தத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இவங்களும் என்ன செய்றாங்க, ஏன்னா இந்த தாவீது வந்து இனி சும்மாவே இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்றாங்க, யுத்தத்துக்கு சீரியர்களெல்லாம் என்ன செய்றாங்க, உதவிக்கு ஆஹ் அழைச்சிட்டு என்ன செஞ்சாங்க, ஆதாரேசரு மற்ற சீரியர்கள் இவங்களெல்லாம் என்ன செஞ்சுட்டாங்கன்னா ஆஹ் ஆனோன் உதவிக்கு அழைச்சிட்டு வந்து தாவீதோடு யுத்தம் பண்ண வந்துட்டாங்க. யுத்தம் பண்ண வந்ததுனால திரும்ப தாவீது என்ன செஞ்சிடான், அவளோடு ஆஹ் யுத்தம் பண்ணதுக்கு என்ன செஞ்சுட்டான், ஆரம்பிச்சிட்டான். ஆரம்பிச்சதுனால இப்போ அவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, முறியடிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக இந்த தினத்துல பதினொன்னாவது அதிகாரம் இதுல எப்படின்னா, இப்ப மறு வருஷம், அந்த வருஷம் யுத்தம் முடிஞ்சு அடுத்தபடியே மறு வருஷத்துல என்ன செய்றாங்க, ஆஹ் ராஜாக்கள் வந்து யுத்தத்துக்கு புறப்பட காலம் வந்து ராஜாக்கள் வந்து அப்பப்போ யுத்தத்துக்கு போவாங்க. அதனால அப்படி போற காலங்கள்ல யுத்தத்துக்கு போகணும்னு சொல்லி புறப்படும் போது தாவீது என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா, யோவாப்பையும் அவனுடைய சேவகர்கள் எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டான், அம்மோன் புத்திரர்கிட்ட, அந்த ஏற்கனவே அம்மோன் புத்திரர் முறியடிச்சிட்டு வந்தாங்கல்ல, இன்னும் அம்மோன் புத்திரர்கிட்ட ஆஹ் அவங்க தானே இப்ப உங்களோட யுத்தத்துக்கு ஆயத்தமாகிட்டு இருக்கிறாங்க, சண்டைக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால என்ன செய்றாங்கன்னா, அந்த அம்மோன் புத்திரரோட யுத்தத்துக்கு அனுப்புறதுக்கு என்ன செய்றான் தாவீது, தான் யுத்தத்துக்கு போக வேண்டிய நாட்கள். ஆனா தாவீது என்ன செஞ்சுட்டான், யுத்தத்துக்கு போகாதபடிக்கு யோவாப்புடைய படைத்தலைவன்ல யோவாப்பு மற்றும் ஆஹ் சேவகர்கள்லாம் என்ன செஞ்சுட்டான்னா யுத்தத்துக்கு அனுப்பி விட்டுட்டான். அனுப்பி விட்டுட்டு தாவீது என்ன செஞ்சுட்டான், எருசலேம்ல இருந்துட்டான். யாரு, அம்மோன் புத்திரரையும் ரப்பா பட்டணத்தையும் நீங்க முற்றுகை போட்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவன் வீட்டுல இருந்துட்டான். இருக்கக்கூடாது, ராஜாக்கள் வந்து யுத்தத்துக்கு போற காலம். அதனால ராஜா யுத்தத்துக்கு போக வேண்டிய காலத்தை விட்டுட்டு வீட்டுல இருந்ததுனால ஆஹ் ஒரு தாவீது என்ன ஆனானு பாருங்க. தாவீது என்ன செஞ்சுட்டான்னா, இப்ப வந்து யுத்தத்துக்கு போகல அவன். இப்ப என்ன செய்றான், நல்லா படுத்து படுத்து தூங்கிட்டு இருக்கான். இப்போ ஒரு நாள் என்ன செய்றான், சாயங்காலம் சாயங்காலத்துல என்ன செய்றான், தூங்கி எழும்புறான். தூங்கி எழும்புறவன் அந்த அரண்மனை உப்பரிகையின் மேல என்ன செய்றான், அப்படியே நடந்து வந்து கொண்டிருக்கிறான். அப்படி உலாவி கொண்டுட்டு இருக்கான். அப்படி உலாவி கொண்டு இருக்கும்போது, ஏன்னா அரண்மனை உப்பரிகையில மேலெல்லாம் மாடியில அப்படிங்கும்போது கீழே உள்ளதுகள் எல்லாம் தெரியும்ல. இப்ப இந்த சூழ்நிலையில என்ன செய்யறான் அப்படின்னா, அவன் உப்பரிகையில உலாத்தி கொண்டிருக்கிற சமயத்துல ஒரு ஸ்திரீ வந்து என்ன செய்றா, ஆஹ் குளிச்சுட்டு இருக்கிறா. அவ வந்து வெகு சௌந்தரவதியா இருக்கிறான். வெகு சௌந்தரவதியா இருக்கிறத அந்த அவன் என்ன செஞ்சுறான், அந்த உப்பரிகையில இருந்துட்டு அந்த ஸ்திரீ குளிக்கிறத பார்த்துட்டான். நல்லா அழகா இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா, தா இது ஆஹ் ஆட்களை அனுப்பி அந்த ஸ்திரீ யாருன்னு சொல்லி விசாரிக்கிறதுக்கு என்ன செஞ்சுட்டான், ஆட்களை அனுப்பினான். அப்ப ஆட்களை அனுப்பும்போது அவ யாருன்னா எலியாமின் எலியாமின் குமாரத்தியும் ஏத்தியனான உரியாவின் மனைவியாகிய பத்சேபாள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா உரியானா அவனுக்கு தெரியும். ஏன்னா அவனுக்கு சேவகர்கள் அவன் யுத்தத்துக்கு போறவன், யுத்தத்துக்கு போறதுனால உரியா தெரியும். அதனால என்ன செஞ்சாங்க, உரியாவின் மனைவி அப்படின்னு சொன்ன உடனே என்ன செஞ்சுட்டான், திரும்ப ஆள் அனுப்பி அவளை என்ன செஞ்சுட்டான், அழைச்சி வர சொல்லிட்டான். அப்போ அவளை என்ன செஞ்சுட்டா, ராஜா இல்ல, ராஜா கூப்பிட்ட உடனே வராம இருக்க முடியுமா, அதனால என்ன செஞ்சுட்டா, அவளும் வந்துட்டா. குளிச்சுட்டு இருந்தா ஏற்கனவே குளிச்சுட்டு இருக்கும்போது அவள் அழகா என்ன செஞ்சா ரசிச்சுட்டான். அவளுக்கு ஆசையா அழகா அழகா இருக்கிறத பார்த்த உடனே என்ன செய்றான், ஆட்களை அனுப்பி விட்டு இப்ப என்ன செய்றான், அவளை அனுப்பிட்டு வந்தாச்சு. ராஜா அரண்மனைக்கு வந்துட்டா. வந்த உடனே அவன் என்ன செய்றான் அப்படின்னா, அவளை என்ன செய்றான், தன்னுடைய அறை கொண்டுட்டு போய் அவளை என்ன செஞ்சுட்டான், அவளோட பாவம் செஞ்சுட்டான். அவளோட பாவம் செஞ் செஞ்சு செஞ்சதுனால அவ என்ன செஞ்சுட்டா, அது வந்து திரும்ப என்ன செய்றா, வந்து கர்ப்பவதி ஆயிட்டா. கர்ப்பவதி ஆன உடனே ஆஹ் தன் என்ன சொல்றான்னா, தாவீதுக்கு ஆள் அனுப்பி நான் வந்து என்ன செய்றேன், நான் கர்ப்பவதி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்றா, ஆஹ் சொல்றதுக்கு என்ன செய்றா சொல்றா. இதுக்கு சொல்லல, அவ வீட்டுல பாவம் செஞ்சுட்டு அவ தீட்டெல்லாம் சுத்திகரிச்சுட்டு திரும்ப தான் வீட்டுக்கு போயிருக்கா. அதுக்கப்புறம் கர்ப்பவதியானதை என்ன செய்றா, தாவீதுக்கு சொல்றா. ஏன் ஏன் அப்படின்னா, இப்ப உரியா அங்க கிடையாது. உரியா என்ன செய்றா, யுத்தத்துக்கு போயிட்டான். உரியா யுத்தத்துக்கு போயிட்டான். இந்த சூழ்நிலையில இவ பாவம் செஞ்சு மாசமாயிட்டா. அப்ப கர்ப்பவதி ஆனதை என்ன செய்யணும்னா, மற்ற மக்கள் என்ன செய்வாங்க, கணவன் இல்ல பாவம் செஞ்சுட்டா அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, யாருக்கோ போய் குழந்தை பிறந்துட்டு அப்படின்னு சொல்லி அற்பமா நினைப்பாங்கல்ல. அதனால அவ என்ன செஞ்சுட்டா, உண்மையே சொல்லணும்னு ராஜாட்ட என்ன செஞ்சுட்டா, கர்ப்பவதியா இருக்கிறதா ராஜாவுக்கு தெரியப்படுத்திட்டா. தெரியப்படுத்தின உடனே இப்ப ராஜா என்ன செஞ்சுட்டாருன்னா, ஆஹ் சரி நம்முடைய தப்பு என்ன செய்யணும், மறைக்கணும். நீ தன்னுடைய தப்பை மறைக்கிறதுக்காக என்ன செய்யறாரு அப்படின்னா, உரியாவை யுத்தத்துக்கு போன உரியாவை என்ன செய்யறா, ஆள் அனுப்பி ஆஹ் வர சொல்றான். ஏன்னா அங்க யாரு இருக்கா, யோவாபு தான் அங்க என்ன செய்றான், மெயினான ஆளா இருக்கிறான். யோவாபுக்கு ஆள் அனுப்பி ஆஹ் நீ என்ன செய்ய, உரியாவை என்ன செய்ய, அங்க அனுப்பி விடு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறா, ஆள் அனுப்பி விட்டு சொல்ல சொல்லிட்டான். உரியாட சொன்னோடனே சரி ராஜா உரியாவை எதுக்கோ கூப்பிடுறாரு அப்படின்னு நினைச்சிட்டு ஆஹ் தாவீது ராஜா கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு யோவாப்பு என்ன செய்யறா அப்படின்னா, ஆஹ் நேரம் என்ன செய்றான், ஆட்கள் அனுப்பி உரியாவை என்ன செய்றான், அனுப்பி விட்டுட்டான். ராஜா கூப்பிட்டோன்னே உரியாவை என்ன செஞ்சுட்டாரு, யுத்தத்துக்கு போனவர் ராஜாலாம் கூப்பிட்டாரு, வராம இருக்க முடியாதுன்னு அவரும் என்ன செஞ்சுட்டான், வந்துட்டான். இங்க வந்த உடனே ராஜா என்ன செய்றாரு, அவன்கிட்ட வந்து சுகமா இருக்கிறாயா, யோவாப் சுகமா இருக்கா இருக்கிறானா, படைத்தலைவர்கள் நம்ம நம்ம அது யுத்தத்துக்கு போன மக்கள் எல்லாரும் சேவகர்கள் எல்லாரும் ஆஹ் நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி முதலாவது என்ன செய்றான், ஆஹ் விசாரிக்கான். நல்லா விசாரிக்கிறான். நல்லா விசாரிச்சுட்டு ஆஹ் தாவீது உரியா நோக்கி சொல்றான், நீ இன்னைக்கு உன் வீட்டுக்கு போ, உன் வீட்டுல போய் நீ என்ன செய்ய, நீ பாத சுத்தி செய் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏன்னா இப்ப தா கற்ப மறைக்கணும், இவன் மாசமாயிட்டான்னு சொல்லிட்டா, குழந்தை உண்டாக்கன்னு சொன்ன உடனே என்னை வந்து இவன் மேல பழி விழுந்துடக்கூடாதுங்கனால அவன் வந்தாச்சுன்னா யூரியா வந்தான் அப்படிங்கிற செய்தி ஆயிரும், உரியாவுக்குள்ள பிறந்த பிள்ளை மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவன் என்ன செய்றான், உரியாவை யோவாபுக்கு ஆள் அனுப்பி வர சொல்லி இப்ப நீ உன் வீட்டுல போய் பாத சுத்தி செய் அப்படின்னு சொல்லி சொல்றான். உரியா என்ன செய்றான், இப்ப ராஜா அரண்மனையிலேருந்து ராஜா சொன்ன உடனே ராஜாட்ட பேசிட்டு என்ன செய்றான், ராஜா அரண்மனை விட்டு வெளியில வர புறப்பட்டு வரான். புறப்பட்டு வெளியில வந்த உடனே இப்ப என்ன செய்றான்னா ராஜா ஆஹ் அவன் பின்னால அவளுக்கு என்ன செய்றான், நிறைய பலகாரங்கள் என்ன செய்றான் கொடுத்து அனுப்புறான். உச்சிதமான பதார்த்தங்களை என்ன செய்றான் அனுப்பி விடுறான். உரியாட்ட சும்மா அனுப்பிவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆஹ் ஏற்கனவே அவன் மூலமா பாவம் செஞ்சுட்டான். அடுத்தபடியாக உரியாவும் யுத்தத்துல வந்திருக்கான். சரி அவளை பாக்குறதுக்கு சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றான், அவள் மூலமா நிறைய உச்சிதமான பதார்த்தங்களை என்ன செய்றான் உரியாவுக்கு பின்னால அனுப்பி விட்டுட்டான். ஆனா உரியா என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா தன்னுடைய வீட்டுக்கு போகல. போகாதபடிக்கு ராஜ அரண்மனையில வாசல்லையே ஆஹ் தாவீதுடைய சேவகர்களோட என்ன செய்றான் படுத்துக்கொண்டான். அவன் என்ன சொல்றான், வீட்டுக்கு போயிட்டா திரும்ப நமக்கு பிறந்த பிள்ளைன்னு சொல்ல தெரியாதுங்கிறனால அவன் நினைச்சு தந்திரமா யுத்தத்துல இருந்து வர வச்சு வீட்டுக்கு அனுப்பி விடுறான். ஆனா இவனும் என்ன செய்றான், வீட்டுக்கு போக மாட்டேங்கான். போகாதபடிக்கு என்ன செய்றான், வாசல்ல சேவகர்கள் படுத்துக்கிற இடத்துல இவனை சேர்ந்து என்ன செஞ்சுட்டான், படுத்துட்டான். அப்போ உரியா வந்து வீட்டுக்கு போகல அப்படிங்கிற செய்தி வந்து மறுநாள் தாவீதுக்கு அறிவிக்கப்படுது. அறிவிக்கப்பட்ட உடனே தாவீது வந்து உரியாவை நச்சு சொல்றாரு, நீ வந்து என்ன செய்ற, பயணத்துல இருந்து புறப்பட்டு வந்தவன் அல்லவா, நீ வீட்டுக்கு போகாது இருக்குது என்ன, வீட்டுக்கு போக வேண்டியதுன்னு ஏன் வீட்டுக்கு போகாம இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கறான். கேட்டோன்னு சொல்றான், ஆஹ் பெட்டியும் இஸ்ரவேலும் யூதாவின் கூடாரத்துல என்ன செய்து இருக்கு, தங்கி இருக்குது. ஆனா என் ஆண்டவனாகிய யோவாபும் என் ஆண்டவனின் சேவகரும் வெளியில என்ன செய்றாங்க, பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. பெட்டியும் மக்களும் கூடாரத்துல இருக்கு. ஆனா வந்து யோவாப்பும் சேவகர்கள் என்ன செய்றாங்க, வெளியில யுத்தத்துக்காக என்ன செய்றாங்க, அங்க பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில நான் புசிக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் என் மனைவியோட பாவம் செய்யறதுக்கும் நான் வீட்டுக்குள்ள நான் பிரவேசிப்பேனா, நான் அப்படி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி உம்முடைய பேர்லையும் என்னுடைய ஆத்மாவை உம்முடைய ஆத்மாவின் பேரில் நான் என்ன செய்றேன், நான் ஆணையிடுறேங்கிறான். உம்முடைய பேரிலும் உம்முடைய ஆத்மா பேரை நான் ஆணையிடுறேங்கிறான். அவர் என்ன சொன்னா, எனக்கு யுத்தம் தான் முக்கியம், நீர் யுத்தத்துக்கு அனுப்பிவிட்டுருக்கீங்க, அதனால யுத்தத்துக்கு அனுப்பிவிட்டுருக்க நேரத்தில் நாங்க யுத்தத்துல ஜெயிச்சுட்டு தான் வருவோம். இந்த சூழ்நிலையில நான் வீட்டுக்கு போயிடுறதுக்கும் மனைவியோட பாவம் செய்யறதுக்கும் எனக்கு என்ன செய்யல, வீட்டுல போய் தூங்குறதுக்கும் எனக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி என்ன செய்றான், போக மாட்டேங்கான். போக மாட்டேன்னு ஆணையிட்டுட்டான். ஆணையிட்ட உடனே இப்போ தாவீது என்ன செய்றான், அவரே நோக்கி, சரி இன்றைக்கு நீ என்ன செய்ய, இங்க தங்கிரு அப்படிங்கிறான்.
இன்றைக்கும் தங்கிரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றான் அப்படின்னா, தங்கிரு, நாளைக்கு நான் உன்னை நினைச்சதேன், இன்னைக்கு இங்க தள்ளிரு, நாளைக்கு உன்னை நினைச்சிறேன் யுத்தத்துக்கு அனுப்பி விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படி சொல்றோன்னே உரியா அன்றும் என்ன செய்றான், மறுநாளும் என்ன செய்றான், எருசலேமிலேயே என்ன செய்றான், இப்ப தங்கிட்டான், எருசலேமில் இருக்கிறான். தாவீது அவனை என்ன செய்றான், தனக்கு முன்பாக வருவிக்கிறான். வருவிச்சு அவனுக்கு என்ன செய்றான், நல்லா புசிக்கிறதுக்கு நல்ல ஆகாரங்களை கொடுக்குறான். ஏன்னா யுத்தத்திலிருந்து வந்திருக்கான், சரி ஆகாரங்களை கொடுத்து நல்லா கொடுத்து என்ன செய்யற இடத்துல மதுவை கொடுத்துட்டானா அந்த வெறியோட என்ன செய்வான், வீட்டுக்கு போய் தன்னோட மனைவியோட என்ன செய்வான், பிரவேசிச்சிருவான், அப்ப நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு, பெரிய அவனுக்கு நல்ல ஆகாரங்களை கொடுத்து மதுவை என்ன செய்றான், குடிக்க வச்சுட்டான். குடிக்க வச்சு இப்போ நல்லா போதை ஆகணும்னா என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா, இப்போ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுட்டான், அனுப்பி வச்சுட்டான். இவன் அப்பவுமே அந்த போதையில இருந்தாலும் என்ன செய்றான், அவன் வீட்டுக்கு போகல. போகாதபடிக்கு என்ன செஞ்சுட்டான், ஆஹ் தாவீதுடைய சேவகர்களோட வாசலே என்ன செஞ்சுட்டான், படுத்துட்டான். படுத்துட்டான். அடுத்தபடியும் என்ன செய்றான், ஆஹ் இன்னும் அவன் அங்க போகல அப்படின்னு செய்தி தெரிஞ்ச உடனே அப்போ இனி என்ன செய்ய முடியாது, இவனை நம்ம வந்து அதை மறைக்க முடியாது. அதனால இவன் என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா, ஆஹ் யோவாப்புக்கு ஒரு கடிதம் எழுதி கொடுத்துட்டான். யோவாப்புக்கு உரியா கையிலேயே ஒரு கடிதம் எழுதி கொடுக்கான். எப்படின்னா, உரியாவை ஆஹ் போர் நடக்கிற இடத்துல அவனை நடுவுல விட்டு என்ன செஞ்சிருங்க, அவனை கொன்றுங்க. நடுவுல விட்டுட்டீங்கன்னா அவங்க யுத்தம் செய்றாங்க, என்ன செய்வாங்க, அவங்களோட விழுந்து கொன்றுவாங்க. அதனால போர் மும்முரமா நடக்கிற இடத்துல அவனை வந்து என்ன செஞ்சிரு, நீ அவனை வந்து நிறுத்தி விட்டுரு அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டு அவங்க வெட்டு நினைச்சா வெட்டுண்டு செத்து போயிடுவான் அப்படின்னு சொல்லி என்ன செய்றான், ஒரு கடிதம் என்ன செய்றான், இவன் கையிலேயே இவன் உயிரை எடுக்கிறதுக்கு யோவாப்புக்கு என்ன செய்றான், கடிதத்தை எழுதி அனுப்பி விட்டாச்சு. இப்ப உரியா என்ன செய்றா, ராஜா கடிதம் யோவாப்புக்கு தான் எழுதி கொடுத்துருக்காருன்னா இவன் எனக்கு சில வாசிக்கமெல்லாம் ஒண்ணும் செய்யல. அது அப்படி என்ன செய்யற, ராஜபத்துல போட்டு வச்சிருப்பார்ல, அதை உழைக்க முடியாதுல்ல. அதனால என்ன செய்றான், அப்படியே கொண்டு என்ன செஞ்சுட்டான், யோவாப்பு படத்துல கையில கொண்டு என்ன செஞ்சுட்டான், கொடுத்துட்டான். அந்த கடிதத்தை கொடுத்தோன்னே யோவாப்பு அதை என்ன செய்யறான், வாசிக்கிறான். அதை வாசித்தா என்ன செய்யுது, ஆஹ் யுத்தம் நடக்கிற இடத்துல முரமா நடக்கிற இடத்துல அவன் என்ன செய்ய விட்டு அவனை கொன்று அப்படின்னு சொல்லி ஆஹ் விட்டுருக்கான். அப்படி சொன்னதுனால இப்போ ஆஹ் இதுக்கு ராஜாவுடைய உத்தரவுக்கு எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா இப்போ கூப்பிட்டு விட்டுருக்காரு, இவங்க வந்திருக்கான், அப்ப என்ன நடந்து ஏது நடந்துன்னு தெரியாது. அப்ப நம்ம கொலை செய்யல அப்படின்னா ராஜா மட்டும் என்ன செய்வார், தண்டனை கேட்பாரு. அதனால என்ன நடந்து ஏது நடந்துன்னு கேட்கறவும் முடியாதுன்னு சில நிலையில. இப்பதான் நமக்கு போன் அது இதுன்னு இருக்கு, அப்போ அதெல்லாம் கிடையாதுங்கிறனால ஆள் அனுப்பிட்டு தான் கேட்கணும், கேட்கவும் முடியாது ராஜாட்ட. அதனால ஏத்து கேட்க முடியாதனால என்ன செஞ்சுட்டான்னா இவன் இப்ப நேரம் என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா, ஆஹ் எங்க நின்னா இவங்க மேல அம்பு எய்வாங்க அப்படிப்பட்டதை பார்த்து என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா, ஆஹ் நேரம் என்ன செஞ்சுட்டான், யுத்தம் வந்து ஆஹ் அதிகமா இருக்க வேண்டிய இடத்துல கொண்டு என்ன செஞ்சுட்டான், நேரா கொண்டு என்ன செஞ்சான், அவனை வந்து நிப்பாட்டிட்டான். நிப்பாட்டின உடனே இப்ப அங்க இருந்து என்ன செய்வாங்க, அலங்கத்துல இருந்து என்ன செய்வாங்க, யுத்தம் ஆஹ் அங்க இருந்து என்ன செய்வாங்க, நல்லா பராக்கிரமசாலிகள், அம்மோன் புத்திரர்கள் நல்ல பராக்கிரமசாலிகளா இருப்பாங்களா, அவங்க நிக்கிற இடத்துல ஒண்ணு என்ன செஞ்சுட்டான், உரியா கொண்டு அந்த இடத்துல வந்து நிறுத்திட்டான். நிறுத்திட்டு இவங்கெல்லாம் பின்னால நிக்கிற மாதிரி நின்னுட்டாங்க. ஏன்னா கர்த்தர் வந்து இவங்களுக்கு யுத்தத்துல ஜெயத்தை கொடுத்துட்டு இருக்கிறாரு.
அப்போ இது வந்து கவனமா அவங்க இருப்பாங்க. இப்ப வேணிக்குனே என்ன செய்றாங்க, கொலை செய்ய சொன்னதுனால வேணிக்குனே என்ன செய்றாங்க, அந்த பராக்கிரமசாலிகள் இருக்கிற இடத்துல கொண்டு உரியாவை கொண்டு என்ன செஞ்சாச்சு, நிப்பாட்டிட்டு யோவாப்பு பின்னால் பின் வாங்கிட்டான். பின் வாங்கினதுனால இப்போ என்ன செய்றாங்க, அப்போ முன்னால போகும்போது அவங்க அந்த பராக்கிரமசாலிகள் இருக்கிற இடத்துல போகும்போது அவங்க வந்து இவங்க அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்களா அப்படின்னால அப்படிப்பட்ட இடத்துக்கு போனதுனால இப்போ என்ன செய்றாங்க, கொஞ்சம் சேவக தாவீதுடைய சேவகர்கள் சிலர் என்ன செய்றாங்க, செத்து போயிட்டாங்க. அதில் ஏத்தியாம ஏத்திய நாயகி உரியாம என்ன செஞ்சுட்டான், செத்து போயிட்டான். இப்போ அந்த உரியா செத்து போன உடனே இப்போ நேரம் என்ன செய்வான் யோவாப்பு, அந்த யுத்தத்தின் செய்திகளெல்லாம் என்ன செய்தான் தாவீதுக்கு அறிவிக்கிறதுக்கு ஒரு ஆள் அனுப்புறான். ஏன்னா அவன் யுத்தத்துல ஒன்று அவனை கொலை செஞ்சுன்னு சொல்லியிருக்கான்ல, அப்ப அந்த செய்தியை அறிவிக்கணும்ல, அதனால ஒரு ஆள் அனுப்பி என்ன செய்றான், யுத்தத்தின் செய்திகளெல்லாம் தாவீதுக்கு அறிவிப்பதற்கு ஆள் என்ன செய்றான் அனுப்பி விட்டுட்டான். இப்போ அவங்க ஆள் அனுப்பி விட்ட உடனே நேரா போய் என்ன செய்றான், யுத்தத்துல என்ன செய்றாங்க, ஒரு சில ஆஹ் சேவர்கள்லாம் பட்டு தீர்ந்து போயிட்டாங்க, மறிச்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றான். அப்படி சேர்த்து சொன்ன உடனே சொல்றான், ஆஹ் ராஜாவுக்கு கோபம் வந்துருச்சு. ஏன் அவங்கெல்லாம் யுத்தத்துக்கு தெரியல, நம்ம வந்து அலங்கத்துல இருந்து நின்று எர்பெசேத்தின் குமாரன் ஆஹ் அபிமெலேக்கு ஒரு ஸ்திரீ தானே என்ன செஞ்சா, தேபேசுல ஒரு பெண் பிள்ளை அலங்கத்துல இருந்து தானே என்ன செஞ்சான்னா ஒரு இயந்திர கல்லை துண்டை தூக்கி போட்டு அந்த அபிமெலேக்கை கொன்னா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் நீங்க இத்தனை சீக்கிரமா அந்த அலங்கத்துக்கு பக்கத்துல நீங்க போனது என்ன அப்படின்னு சொல்லி ஒண்ணு கேட்கறான், நடிக்கிறான். இந்த அவன் தானே செய்ய சொன்னது, அப்ப அப்படி நடிக்கிறான். அப்படி சொன்ன உடனே கோபமா பேசுற மாதிரி பேசுறான். பேசணும்னு அவங்க சொல்றாங்க, ஆஹ் உரியாவும் உங்களுடைய சேவனாகி உரியாவும் செத்து போயிட்டான்னு சொல்றான். ஏன்னா இவனுக்கு தேவை உரியா தானே, அதனால இவன் என்ன செய்யறான்னா உரியாவும் செத்து போயிட்டான்னு உடனே தாவீது அதுக்கப்புறம் என்ன செய்யல, ஒண்ணுமே சொல்லல. சொல்லாதபடிக்கு என்ன செய்யறா தாவீது, அந்த ஆள் போய் உட்பிரவேச யோவாப் தன்னிடத்தில் சொல்லி அனுப்பின செய்திகளெல்லாம் இப்ப தாவீதுக்கு அறிவிச்சிட்டான். அறிவிச்ச உடனே தாவீது இப்ப அவன் பார்த்து சொல்றான், இங்க அந்த மனுஷர்கள் கைமிஞ்சி ஆஹ் அவங்களாம் என்ன செய்றாங்க, எங்களுக்கு எதிராக புறப்பட்டு வந்தாங்க. புறப்பட்டு வரும்போது நாங்க என்ன செய்றோம், பட்டண வாசல் மட்டும் நாங்க என்ன செஞ்சோம், அவங்கள துரத்தணும், அவங்கள துரத்தணும். ஆனா வில்வீரர் என்ன செஞ்சாங்க, அலங்கத்திலிருந்து எங்கள் மேல என்ன செஞ்சுட்டாங்க, சேவகர்கள் மேல என்ன செய்றாங்க, அம்பு எஞ்சிட்டாங்க. ஏன்னா இது வந்து யோவாப்புக்கும் இவங்களுக்கு தான் தெரியும், வேற ஒண்ணு கொலை செய்ய சொன்னது மற்ற ஆளுக்கு தெரியாது. அதனாலதான் இப்போ த சேவர்கள் செத்து போன உடனே கோவப்பட்டான். இப்போ உரியா செத்து போயிட்டான்னு சொன்ன உடனே ஆஹ் செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு சொல்ற, நான் வந்து நீங்க அப்படி ஒரு அலங்கத்துல இருந்து அபிமெலேக்கு ஒரு கல்லை தூக்கி போட்டு கொன்னாங்களே, நீங்க அப்படி போனீங்கன்னு சொல்லி கேட்டதுனால அதுக்கு பழிப்பு யோவாப்பே பதில் சொல்லி விட்டுருக்கான். என்ன அப்படின்னா, நாங்க வந்து அஹ் வில் வீரர்கள் என்ன செய்றாங்க, அலங்கத்துல இருந்து சேவகர்கள் மேல் என்ன செய்றாங்க, அம்பு எஞ்சிட்டாங்க. அவங்க நாங்க வந்து அவங்க வந்து என்ன செய்றாங்க, எங்களை கைமிஞ்சி வந்தாங்க. கைமிஞ்சி வந்தோன்னா நாங்க அவங்களை விரட்டக்கு போனோம். நாங்க விரட்டுறதுக்கு பட்டண வாசல் மட்டும் போனோம். போகும்போது ஏன்னா பட்டண வாசல்கிட்ட ஏன் போனீங்கன்னு கேட்கறாள், அதுக்கு அதுக்கு தான் நாங்க பட்டண வாசல் மட்டும் போனோம். போகும்போது வில் வீரர்கள் எங்க மேல அம்பு எழுந்தனால அதுல இருந்து எரிச்சுறாங்க. ஆஹ் உம்முடைய ராஜாவின் சேவகர்கள் சிலர் மேல பட்டுச்சு, அவங்க செத்து போனதா. ஆஹ் உம்முடைய சேவனாகி உரியாவும் அதுல இருந்துச்சுன்னா அதுல செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றான். உரியா செத்து போனான்னு சொன்னோன்னா இப்ப தாவீது அந்த ஆளுநருக்கு சொல்றான், நீ யோவாபிடத்துல போய் இந்த காரியத்தை பத்தி விசாரப்பட வேண்டாங்கிறான். ஏன்னா இப்ப யோவா செத்து போய் வந்து உரியா செத்து போயிட்டான்ல, அதனால யோவாப் உரியா செத்து போனதுனால இப்ப அவன் தன் என்ன செய்றான், அவ்வளவு தன்னுடைய மனைவியா வச்சுக்கிடலாம். இல்ல அப்படின்னா உரியா இருக்கும்போது தன்னுடைய மனைவியா வைக்க முடியாது. இன்னொருத்த மனைவி இன்னொருத்த மனைவி வந்து தான் எடுக்க முடிஞ்சிச்சு, எடுக்க முடியாது. அதுவும் சேவகர் மனைவி, சேவகர் மனைவி எடுக்க முடியுமா? அதனால அவன் என்ன செஞ்சுட்டான்னா அவனை கொலை செஞ்சுட்டா இவளை நம்ம திருமணம் முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுலதான் அவன் என்ன செஞ்சானா தந்திரமா அந்த காரியத்தை செஞ்சது. இப்ப வந்து அவன் செத்து போயிட்டான்னு சொன்ன உடனே முதலாவது கோவப்பட்டவன் இப்ப அவன் செத்து போயிட்டான், உரியா செத்து போயிட்டான்னு சொன்ன உடனே யோவாப்ட்ட போய் சொல்லி இந்த காரியத்தை குறித்து நீங்க விசாரப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டயம் ஒருவனை என்ன செய்யும், ஒருவனை ஒருவனை இன்னொருவனை என்ன செய்யும் பட்சிக்கும். அதனால யுத்தத்தை நீங்க என்ன செய்யுங்க பழக்கம் பண்ணி பட்டணத்தை நீங்க இடிச்சுங்க இடிச்சு போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறான். அப்படின்னு சொல்லி அவனுக்கு நீ திருடன் சொல்லு அப்படின்னு சொல்லி இவரு தைரியப்படுத்தி விடுதாராம். இவரை கொண்டுட்டு இவரை தைரியப்படுத்தி விடுதாரு அப்படின்னு சொல்றான். இப்போ ஆஹ் இங்க வந்து அவனை என்ன செஞ்சாச்சு, ஆஹ் அங்க இருந்து ஆளை அனுப்பிட்டு யோவாப்புக்கு பதில் சொல்லி இப்போ அங்க யோவாப்புக்கு மருத்துவ சொல்லி அனுப்பிவிட்டாச்சு. இந்த சமயத்துல இப்போ உரியா செத்து போயிட்டாங்க செய்தி ஆஹ் தாவீது என்ன செஞ்சுட்டாரு, உரியாவினுடைய மனைவிக்கு சொல்ல சொல்லிட்டாரு. சொன்னோடனே இப்ப அவ என்ன செய்றா, தன்னுடைய கணவன் செத்து போயிட்டான் அப்படிங்கிறதுனால அவ என்ன செய்றா, இலவு நான் தன்னுடைய நாயகனுக்காக என்ன செய்றா, இலவு கொண்டாடுறா, இலவு துக்கம் கொண்டாடுறா. இப்போ அந்த தன்னுடைய கணவனுக்காக துக்கம் கொண்டாடுற நாட்கள் சென்று முடிந்த பிறகு ஆஹ் அதுக்கப்புறம் என்ன செய்றா அப்படின்னா தாவீது என்ன செய்றா, அவளை தன் வீட்டுக்கு வரவழைக்கிறான். தன் வீட்டுக்கு வரவழைச்சு அவளை என்ன செய்றா, தன் வீட்டில் அவளை என்ன செய்றான் சேர்த்து கொண்டான். சேர்த்து கொண்டது மாத்திரமல்ல, அவளை அவனுக்கு என்ன செய்றான் மனைவி ஆக்கிட்டான். மனைவி ஆக்கி இப்ப ஏற்கனவே பாவம் செஞ்சுட்டான், ஏற்கனவே மாசமா இருக்கல, அதனால இப்ப என்ன செய்றான் தன் மனைவி ஆக்கி அவளை என்ன செய்றான் தன் வீட்டோட என்ன செய்றான் வச்சுக்கிட்டான். இப்ப அவள் என்ன செய்றா, இந்த காரியம் வந்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாதா இருந்துச்சு. ஏன்னா இவனுக்கு துரோகம் பண்ணாத உரியா அவன் தன் வீட்டுக்கு போக சொல்லும் போது கூட என் படை வீரர்கள்லாம் என்ன செய்றாங்க, அங்க வெளியில பாளையம் இறங்கி இருக்கும்போது நான் வீட்டுக்கு போறது நல்லதான்னு சொல்லி கேட்டவன். அப்ப அவன் கர்த்தருக்கு பயந்து ஆஹ் உன் தாவீதுக்கு உண்மையான சேவகனா இருக்கிறான். அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலை உண்மையான சேவகனை கொண்டுட்டு அவன் மனைவியை எடுக்கும்போது கர்த்தர் விடுவாரா, விட மாட்டார்ல. அதனால இந்த இது கர்த்தர் பார்வைக்கு மிகவும் என்னது பொல்லாததா இருந்துச்சு, பொல்லாதா இருந்து. இப்ப வந்து பன்னெண்டாவது அதிகாரம். இப்போ வந்து கர்த்தர் கர்த்தருக்கு பிடிக்காதனால இப்ப கர்த்தர் என்ன செய்றாரு, நாத்தான் ஒரு தீர்க்கதரிசி என்ன செய்றாரு, தாவீதின் இடத்துல அனுப்பி விடுறாரு. நாத்தான் தீர்க்கதரிசியை தாவீதின் இடத்துல அனுப்பிவிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பழம் ஒரு கதை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஆஹ் ஒரு பட்டணத்துல வந்து இரண்டு மனுஷங்க இருந்தாங்க. அந்த ரெண்டு மனுஷங்கள்ல ஒருத்தன் வந்து ஐஸ்வர்யவானு, இன்னொருத்தன் வந்து தரித்திரன். ஐஸ்வர்யவானுக்கு ஆடு மாடுகள் என்ன செய்து நிறைய இருந்துச்சு, வெகு திரளா இருந்துச்சு. ஆனா தரித்திரனுக்கு ஒரே ஒரு சின்ன ஆடு மட்டும் தான் இருந்துச்சு இருந்தது தவிர வேற அது எதுவுமே கிடையாது. அதனால அந்த ஆடு அந்த தரித்திரனோட அவனுடைய பிள்ளைகளோட கூட இருந்துச்சு. அது வளர்ந்து வந்துச்சு. அவங்களுடைய வாயிலோட அப்பத்தை இருந்துச்சு, அது சாப்பிட்டு குடித்து அவன் வாயிலிருந்து அப்பத்தை தின்று அவன் பாத்திரத்துல என்ன அவன் பாத்திரத்துல வாயிலிருந்து இந்த ஆகாரம் கொடுத்து அவன் சாப்பிட்ற ஆகாரத்தை கொடுத்து அவன் குடிக்கிற பாத்திரத்துல என்ன செய்யுது தண்ணியெல்லாம் கொடுத்து ஆஹ் அவன் பக்கத்திலே என்ன செய்றான் படுத்துக்கிடும். அது ஒரு மகளை போல அந்த ஆடை என்ன செய்தான் வளர்த்துருக்கான். அப்ப பெண்ணாடு.
அதனால என்ன செய்றா, குட்டி இல்ல குட்டினால என்ன செய்றான், தன்னோட பிள்ளை போல என்ன செய்றான், அதை வளர்த்துருக்கிறான். தங்க ஆகாரம் எல்லாம் தன் பாத்திரத்திலேயே கொடுத்து குடிக்க வச்சு தன்னுடைய பிள்ளைகளை போல என்ன செய்றா, கிட்ட வச்சு படிக்க வச்சு படுக்க வச்சிருக்கிறான். இப்படி அவனை செல்லமா என்ன செய்றான், ஆடை வளர்த்தான். ஆனா அந்த ஐஸ்வர்யவான் இடத்துக்கு ஒரு வழிபோக்கன் ஒருத்தன் வந்தான். வழிபோக்க விருந்தாளி கூட கிடையாது, வழிபோக்கன் ஒருத்தன் வந்தான். அந்த வரும்போது அவன் தன்னிடத்துல இருந்த வழிபோக்கனுக்கு சமையல் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு சமையல் பண்ணி கொடுக்கறதுக்கு தன்னிடத்துல ஆடு மாடுகள் நிறைய இருக்குது. ஆனாலும் அதுல ஒன்றை கொண்டு பிடிச்சு அவனுக்கு சமையல் செய்ய மனது விருப்பம் இல்லாத படிக்கு அந்த தரித்திரன்கிட்ட உள்ள அந்த ஆட்டுக்குட்டி என்ன செய்றாரு, ஆஹ் கொண்டு வர சொல்லி அந்த ஆட்டை பிடிச்சு என்ன செஞ்சுட்டான், சமைத்து கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படி சொன்ன உடனே தன்னை பிள்ளை போல வளர்க்குறான்ல, அதனால இப்படி சொன்ன உடனே இப்ப இவனுக்கு என்ன செஞ்சுட்டு தாவீதுக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்துட்டு அவன் சொல்லுதான், நாத்தான் பார்த்து சொல்றான், இந்த காரியத்தை செய்த மனுஷன் மரணத்துக்கு பாத்திரன்னு சொல்றான். தான் தன்னை உணர்ந்து பார்க்கல, தன்னுடைய அடுத்தவன் மனைவி தனக்கு உண்மையான சேவகனுடைய மனைவியோட பாவம் செஞ்சு அவனை கொன்னு தான் திருமணம் முடிச்சு வச்சிருக்கிறது அந்த இது தப்பு கிடையாதான். அதை அவர் உணரல. அந்த ஒரு ஆட்டுக்குட்டியை மட்டும் பிடிச்சான உடனே அவனுக்கு என்ன செய்யுது, கோவம் வருது. கோவம் வந்தோடனே அவன் சொல்றான், அவனை அவனுக்கு அவனை கர்த்தருடைய ஜீவன், அவனுக்கு வந்து இந்த காரியத்தை செய்த மனுஷன் மரணத்துக்கு பாத்திரன்னு சொல்லி கர்த்தருடைய ஜீவனை கொண்டு நான் சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்றான். உடனே அவன் என்ன செய்றான், அவன் இரக்கமுற்றவனா இருந்து இந்த காரியத்தை செய்தபடினால அந்த ஆட்டுக்குட்டிக்கு பதிலாக அவன் என்ன செய்யுது, நாளை தனியாக அவன் ஆட்டுக்கு வந்து என்ன செய்யணும், கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படி சொல்லுன்னு சொன்ன உடனே இப்ப நாத்தான் அவன்கிட்ட சொல்றாரு, நீ தான் அந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நீ தான் அந்த மனுஷன் சொல்லிட்டோன்னே இப்போ இஸ்ரேல் ஏன்னா கர்த்தர் சொல்ற என்னன்னா, நான் உன்னை என்ன செய்றேன், இஸ்ரேல் தேசத்துல ராஜாவாக அபிஷேகம் பண்ணி வைத்தேன், சவுலின் கைக்கு நான் உன்னை செஞ்சேன், தப்பு வைத்தேன், ஆஹ் உன்னை சவுலுடைய வீட்டெல்லாம் உனக்கு என்ன செய்தேன், உனக்கு சொந்தமாக்கி கொடுத்தேன், அவருடைய ஸ்திரீகள் பிள்ளைகள் எல்லாமே உனக்கு நான் ஸ்திரீகள்லாம் உன் மடியில நான் கொடுத்தேன், இஸ்ரேல் வம்சம் யூதா யூதா வம்சம் எல்லாத்தையும் உனக்கு நான் கொடுத்தேன், இது போதாது நீ கேட்டா நான் இன்னும் உனக்கு நான் கொடுத்துருப்பேன், இது தருவேன். ஆனா நீ என்ன செய்றா, நீ கர்த்தர் இதெல்லாம் நீ கர்த்தர்ட்ட கேட்கும்போது உனக்கு இதெல்லாம் இதெல்லாம் கொடுத்துருக்காரு, இன்னும் கேட்டாலும் கொடுப்பாரு. இதை விட்டுட்டு நீ கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானது செய்திருந்து கர்த்தருடைய வார்த்தையை நீ அசட்டை பண்ணி ஏத்தியனாகிய உரியாவினுடைய ப உரியாவை நீ எரிச்சரா பட்டயத்தினால எரிச்சரா கொண்டுட்டா. இவன் தானே பட்டயத்துல கொல்ல வச்சது, இல்லைன்னா தான் இவங்க ஜெயி இவங்க ஜெயிக்க தானே செய்வாங்க. அதனால நீ நினைச்சிற பட்டயத்துல அவனை மடி வச்சு அவனுடைய மனைவியை நினைச்சிடா நீ மனைவியாக எடுத்துக்கொண்டு அம்மோன் புத்திரின் பட்டயத்தினால நீ என்ன செஞ்சுட்டா, அவனை கொன்று போட்டுட்டா. அதனால நீ என்ன செஞ்சா, கர்த்தரை நீ என்ன செஞ்சுட்டா, அசட்டை பண்ணிட்டா. அசட்டை பண்ணினால அந்த ஏத்தியான உரியாவின் மனைவியே மனைவியை உனக்கு நீ மனைவியை எடுத்துக்கொண்டபடினாலும் பட்டை என்றைக்கும் உன் வீட்டை விட்டு என்ன செய்யுது நீங்காதுன்னு சொல்லி சாபம் பட்டாச்சு. பட்டையை என்றைக்கும் உன் வீட்டை விட்டு நீங்காதுன்னு சொல்லி தீர்க்கதரிசி என்ன செய்றாரு, நாத்தான் தீர்க்கதரிசி மூலமா கர்த்தர் வாக்கு கொடுத்துருக்கிறாரு. அப்போ சொல்லிட்டு சொல்றான், கர்த்தர் சொல்றது என்ன அப்படின்னா, நான் உன் வீட்டுல பொல்லாப்ப உன் மேல நினைச்சு எழும்ப பண்ணி உன் கண்கள் பார்க்க உன் ஸ்திரீகளை எடுத்து அடுத்தவனுக்கு நான் கொடுப்பேன். ஆஹ் நீ வந்து என்ன செஞ்ச அந்தரங்கத்துல ப என்ன செஞ்சா நீ பாவம் செஞ்சா, ஒளிப்படத்துல செஞ்சா நீ வச்சு செய்தா, அதை நானும் சூரியனுடைய வெளிச்சத்துல என்ன செய்வேன், உன்னுடைய ஸ்திரீகளோடு மற்றவங்களை சயனிக்க முடியாது நான் கொடுத்துருவேன், பாவம் செய்ய கொடுத்துருவேன். நீ ஒளிப்படத்துல செஞ்சா அவங்க சூரியனுக்கு முன்பாக செய்ய வைப்பேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்ன செய்றாரு, நாத்தான்ட்ட சொல்றாரு. சொன்ன உடனே இப்ப தாவீது என்ன செய்றான், கவலை தாவீது இதை அறிஞ்ச உடனே நான் பாவம் செஞ்சு கர்த்தருக்கு விரோதமா நான் பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் எனக்கு விரோதமா என்னை நான் இந்த கர்த்தர் என்னை கொல்லாத படிக்கு நான் சாகாத படிக்கு கர்த்தர் என் பாவம் நீங்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றா கேட்கறான். கர்த்தருக்கு விரோதமா நான் பாவம் செஞ்சுட்டேன் சொல்லி தாவீதை நோக்கி சொல்றான், பாவம் செஞ்சுட்டேன்னு சொல்றான். அப்ப நாத்தான் தாவீதை நோக்கி சொல்றான், நீ சாகாத படிக்கு கர்த்தர் உன் பாவம் நீங்க செஞ்சுட்டாரு, ஆனாலும் இந்த காரியத்துல சத்துருக்களை தூசிக்க முடியாது, நீ செஞ்சுட்டா யுத்தத்துல அவனை கொன்னதுனால நீ என்ன செய்ற, நிச்சயமா இது வந்து உனக்கு பலிக்கும், இந்த உனக்கு பிறக்கிற குழந்தையும் சாகுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு நாளைக்கு பார்ப்போம்.